கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டுமாக இந்த வேதாகம பொக்கிஷம் என்கிற காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷம். இன்றைய நாளிலும் நம்ம பார்க்க இருக்கிற ஒரு பொக்கிஷம், இந்த பொக்கிஷத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரிந்த பெயர்கள் தெரியாத நபர்கள். தெரிந்த பெயர்கள் தெரியாத நபர்கள். நமக்கு வேதத்தில் அநேக பேர் ரொம்ப பரிச்சயமாக எல்லாருக்குமே பேசக்கூடிய வகையில் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாழ்ந்திருக்காங்க. அவங்கள நிறைய பேர் நமக்கு தெரியும். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குறிப்பாக ஒரு 4 பேரை மட்டும்தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம். ஆனால் இந்த 4 பெயரில் இருக்கக்கூடிய நமக்கு தெரியாத ஒரு 4 நபர்களை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம். அதில் முதலாவது பார்க்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாப் அப்படிங்கிற ஒரு பேர். இந்த ஆகாப் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் israel உடைய ராஜா. அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யேசபேல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மனைவி, அவங்க கணவனும் மனைவியுமா சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாபோத் அப்படிங்கிற ஒரு ஒருத்தருடைய திராட்சை தோட்டத்தை என்ன பண்ணிடுறாங்கன்னா அபகரிச்சுக்கிறாங்க. இது நமக்கு நல்லாவே தெரியும். அவரை பற்றின ஒரே ஒரு வசனம் மட்டும் நம்ம என்ன பண்ணலாம்னா படிக்கலாம். 1 ராஜாக்கள் 16ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். ஆகாப் தனக்கு முன்னிருந்த எல்லாரை பார்க்கிலும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். பாருங்க, இந்த ஆகாப் ராஜாவை பற்றி எடுத்தா அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செஞ்சிருக்கிறார் அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். இந்த ராஜாவை பற்றி நமக்கு நல்லா தெரிஞ்சது. ஆனால் இதே பெயரை கொண்ட இன்னொரு நபர் இருக்கிறார். அவரை பற்றி தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா பார்க்க போகிறோம். அவர் ஜஸ்ட் ஒரு ஒன் லைனில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஆகாப் இருக்கிறார். அவரை பற்றி எங்கே படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எரேமியா 29ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். என் நாமத்தை சொல்லி உங்களுக்கு பொய்யான தீர்க்க தரிசனம் உரைக்கிற கொலேயாவின் குமாரனாகிய ஆகாப். பாருங்க, இங்க ஒரு ஆகாப் வராரு. இந்த ஆகாப் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசி என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய நாமத்தை சொல்லி பொய்யா தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடியவராக இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண முடியும், புரிஞ்சுக்க முடியுது. பாருங்க, இந்த ஆகாப் அப்படின்னு எடுத்தா ஆகாப் அந்த முன்னாடி எடுத்த ராஜாவும் மோசமானவராக இருக்கிறாரு. இந்த ஆகாப் இவங்க வந்தக்கூடிய தீர்க்கதரிசி அவரையும் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோசமான பொய் தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய நபராக இருக்கிறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சரியா? இதுதான் நம்ம பார்த்த முதல் நபர். ஆகாப் அப்படின்னு சொன்னாலே நமக்கு தெரிஞ்ச பெயர், israel உடைய ராஜா அப்படின்னு நான் நினச்சிக்குவோம். ஆனால் இன்னொருத்தரும் இருக்கிறாரு ஆகாப் அப்படின்னு சொல்லிட்டு பொய் தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா பார்க்கலாம். அடுத்தது இன்னொரு நபரை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்னொரு நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோவா.
நோவா அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு இதை பற்றி நான் பேசவே வேண்டாம். ஏன்னா நோவா தன் காலத்தில் நீதிமானும் உத்தமமாக இருந்தார் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். நோவா முதலாம் உலகம் அழிகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய குடும்பத்தையே காப்பாற்றின ஒரு மனுஷர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தேவனோட சஞ்சரித்துட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் நம்ம படிக்கிறோம். சரி, இதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே பேர் கொண்ட இன்னொரு நபரும் இருக்கிறாங்க. அவங்க தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம். இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, israel ஜனங்க எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்குள்ளே வந்து எல்லாம் லேண்டை பிரித்தாங்க இல்லையா? அப்போது ஒரு பர்டிகுலர் ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்க. அவங்கள ஒருத்தருக்கு பேர் தான் நோவா அப்படின்னு சொல்லி பேர். அவங்கள பற்றி படிக்கலாம். எண்ணாகமம் 27ஆம் அதிகாரம் 1-8 வசனம் வரைக்கும் படித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செலோப்பியாத்தின் குமாரத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க பேர் வருது. அவருக்கு வந்து 5 பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்கள ஒருத்தர் பேர் தான் நோவால் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் Bible இல் இருக்கும். நோவால் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 5 ஸ்திரீகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு சகோதரர்கள் யாருமே இல்லை. israel ஜனங்களுக்கு மோசே கொடுத்த பிரமாணத்தின்படி யோசுவா தேசங்களை பங்கிட்டு கொடுத்தார் இல்லையா? அப்போ வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மோசே கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து சகோதரர்கள் யாருமே இல்லை, அப்படி இருக்கும் பட்சத்தில் எங்களுக்கு லேண்டை கொடுக்காம நீங்கள் போயிடுவீங்களா, எங்களுக்கும் காணியாட்சி வேணும் அப்படிங்கிறத என்ன பண்றாங்கன்னா கேட்குறாங்க. இது வரைக்கும் ஸ்திரீகளுக்கு லேண்டு கொடுத்த மாதிரி எங்கேயுமே Bible இல் கிடையாதுங்க. முதல் இடத்துல எங்கே வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செலோப்பியாத்தின் குமாரத்திகள் அவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்திரீகளுக்கும் தன் கூட பிறந்த பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் லேண்டு தரணும் அப்படிங்கிற முறைமையை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மாற்றிருப்பாங்க. அவங்களோட பேர் நோவால் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் Bible இல் இருக்கும். இங்கிலீஷ் Bible இல் இந்த வார்த்தைகள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா, நோவாக்கு என்ன லெட்டர்ஸ் இருக்கோ வார்த்தைகள் இருக்கோ அதே வார்த்தைகள் தான் இந்த நோவால் அப்படிங்கிற பேருக்கும் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம 2 நபர்களை பார்த்துருக்கோம். ஒன்று ஆகாப், இன்னொன்று நோவா அப்படிங்கிற 2 நபர்களை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பார்த்துருக்கோம். மூன்றாவது நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாத்தான். நாத்தான் அப்படின்னு சொன்ன உடனே உங்க மைண்ட்ல யார் வந்திருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாவீது பத்சேபாள் இடத்துல ஒரு மிகப்பெரிய தவறு செய்யும் போது தேவனால் அனுப்பப்பட்டு அவருடைய தவறை உணர்த்தக்கூடிய தீர்க்கதரிசி தான் நாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இது நம்ம எப்படி படிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 51ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த டைட்டில் இருக்கு இல்லையா, அந்த டைட்டிலில் படிச்சோன்னா கூட தெரியும் நாத்தானுடைய பேர் வந்திருக்கும். இதே இன்சிடென்ட், தாவீது தவறு செய்யும் போது அவருடைய தவறை உணர்த்துறதுக்காக தேவன் அனுப்பின தீர்க்கதரிசி தான் நாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும், நல்லா தெரிஞ்ச பெயர் தான். ஆனால் இப்போ நம்ம தெரியாத நபரை நம்ம பார்க்க போகிறோம். யார் இந்த நாத்தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தாவீதுக்கு ஒரு குமாரனே இருந்தார் நாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு.
பாருங்க, இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. தாவீதுக்கு உண்மையிலேயே ஒரு குமாரர் இருந்தாரு. அவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாத்தான். அவரை எங்க படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 நாளாகமம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். எருசலேமில் அவனுக்கு பிறந்தவர்கள் அம்மியேலின் குமாரத்தியாகிய பர்ச்சபால் இடத்தில் பிறந்தவர் தான் இந்த நாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, தேவன் தாவீது செஞ்ச தவறை உணர்த்துறதுக்காக ஒரு தீர்க்கதரிசி அனுப்புனாரு. அவரோட பேர் நாத்தான். தாவீது என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பர்ச்சேபால் இடத்துல பிறந்த மூன்றாவது பிள்ளைக்கு அவர் என்னன்னு பேர் வைக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்தான் அப்படின்னு சொல்லிட்டே பேர் வைக்கிறார். பாருங்க, இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. உண்மையிலே தெரிஞ்ச பெயர் தான், ஆனா தெரியாத நபரை பத்தி நம்ம என்ன பண்றோம்னா பார்க்கிறோம். பாருங்க, இது மூணாவது நபர். நான்காவது நபர் அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தானியேல். தானியேல் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தானியேல் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி. அவர் பாபிலோன்ல இருந்தாரு அப்படின்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? அவரை பத்தி பார்க்க போறதே இல்லை. ஏன்னா தானியேல் நமக்கு நல்லா, அந்த தானியேல் வந்து நமக்கு நல்லா தெரிஞ்ச நபர். நம்மளுடைய பொக்கிஷத்தோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரிந்த பெயர் தெரியாத நபர் அப்படின்னு. அப்படின்னா இதுல தெரிந்த பெயர்ல தானியேல் அப்படிங்கிற பெயர்ல நமக்கு தெரியாத இருக்கக்கூடிய நபர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு நபர் இருக்கிறாருங்க. அது ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரி. உண்மையிலே சொல்லப்போனா அது மிகப்பெரிய ரகசியம்தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட பேர் அப்படி தான் இருக்கும். நம்ம எங்க படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 நாளாகமம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இது யாருக்கு இந்த பேர் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவீதினுடைய குமாரனுக்கு தானியேல் அப்படிங்கிற பேர் இருக்கு. அதை நம்ம படிக்கலாம். தாவீதுக்கு எப்ரோனிலே பிறந்த குமாரர் யெஸ்ரயேல் ஊரானாகிய அகினோவாமினிடத்தில் பிறந்த அம்னோன் முதற் பேரானவன். கர்மேலின் ஊரானாகிய அபிகாயேலிடத்தில் பிறந்த கீலேயாப் இரண்டாம் குமாரன். இந்த கீலேயாப் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது நமக்கு தமிழ் Bible ல கீலேயாப் அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்துருக்குறாங்க. இதே இங்கிலீஷ் Bible ஐ படிச்சீங்கன்னா அந்த இடத்துல என்ன பேர் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானியேல் அப்படிங்கிற பேர் வந்திருக்கும். பாருங்க, தாவீதுக்கு ஒரு குமாரர் இருக்கிறாரு. அவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானியேல். இதை நம்ம வேற மொழிபெயர்ப்புகளில் உதாரணத்துக்கு திருவிவிலியம் Bible இல் படித்தா கூட அது என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானியேல் அப்படிங்கிற பெயர் தான் மென்ஷன் ஆயிருக்கும். பாருங்க, நமக்கு நல்லா தெரிஞ்ச பெயர் தான், ஆனால் தெரியாத நபர்களை பற்றி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த பொக்கிஷத்தில் பார்த்துருக்குறோம். இன்னும் அநேக பெயர்கள், தெரிந்த பெயர்கள், தெரியாத நபர்கள் இருக்கிறாங்க வேதத்தில். தேவனுக்கு சித்தமாக இருந்தால் அவங்களையும் நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். பொறுமையோடு கேட்டவங்க அனைவரும் தேவன் தாமே கிருபை ஆசீர்வதித்தவராக. ஆமென்.